சிவகங்கை மாவட்டம் மாம்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பதிமூன்று கிராமங்களில் தீபாவளி பண்டிகையை கடந்த எழுபத்தோரு ஆண்டுகளாக கொண்டாடாமல் தவிர்த்து வருகிறார்கள். இதற்கு என்ன காரணம் என அங்கிருந்து தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஷேக் அப்துல்லா. ஷேக் அப்துல்லா, என்ன காரணத்திற்காக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தீபாவளி பண்டிகையை கொண்டாடாமல் தவிர்க்கிறார்கள்? விவரங்கள் என்ன?
நாடே தீபாவளி பண்டிகையை புத்தாடை உடுத்தி பட்டாசு வெடித்து பலகாரம் உண்டு உற்சாகமாகவும் கோலாகலமாகவும் கொண்டாடப்பட்டு வரக்கூடிய நிலையில் சிவகங்கை மாவட்டம் மாம்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பதிமூணு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் கடந்த எழுபத்தி ஒரு ஆண்டு காலமாக தீபாவளி பண்டிகையை கொண்டாடாமல் தவிர்த்து வருகின்றனர். குறிப்பாக சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு கிராமங்களில் ஊர் கட்டுப்பாடு என்ற ஒரு முடிவு ஒன்று உள்ளது. அது என்னவென்றால் ஊரே கூடி ஒன்று கூடி எடுக்கக்கூடிய முடிவை அந்த முடிவுக்கு ஏற்றபடி கட்டுப்பாடாக இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த ஊர் கட்டுப்பாடு என்பது. அந்த கட்டுப்பாடின் அடிப்படையில் தான் கடந்த எழுபத்தி ஒரு ஆண்டு காலமாக மாம்பட்டி மற்றும் அந்த பதிமூணு கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் அனைவருமே வந்து அந்த தீபாவளி பண்டிகையை கொண்டாடாமல் தவிர்த்து வராங்க. எதனால வந்து இந்த தீபாவளி பண்டிகையை கொண்டாடாமல் தவிர்த்திருக்கலான்னு தவிர்த்துட்டு வராங்கன்னு சொல்லிட்டு அந்த கிராம மக்கள்கிட்டே நம்ம கேட்கலாம். அண்ணா வணக்கண்ணே. தொடர்ச்சியாக பார்க்க போனால் வந்து நாடு முழுவதும் இன்றைக்கி வந்து கோலாகலமாகவும் உற்சாகமாகவும் தீபாவளி பண்டிகையை கொண்டாடிட்டு இருக்காங்க. நீங்கள் நம்ம கிராமத்தில் வந்து மாம்பட்டி ஒரு பதிமூணு கிராமங்களில் வந்து தீபாவளி பண்டிகையை வந்து கொண்டாடாமல் தவிர்த்திருக்கீங்க, என்ன காரணம்ண்ணே?
அந்த காலத்தில் விவசாய காலம் இருந்ததுனால விவசாயமும் வருது, தீபாவளியும் வருது, ரெண்டுக்கும் செலவழிக்க முடியாததுனால அதை எல்லோரும் பெரியோர்கள்லாம் கிராம கூட்டம் போட்டு பேசி இனி வருங்காலங்களில் தீபாவளியை தவிர்த்துட்டு பொங்கல் மற்ற பிறவி எடுப்பு, வைகாசி திருவிழா போன்ற விழாக்களை சிறப்பாக நடத்த வேண்டுமென ஏகமனதாக கிராம கூட்டத்தில் எல்லா சமுதாய மக்களும் கூடி முடிவெடுத்தார்கள். அதன்படி இன்று வரை எங்களிடத்திலே பொருளாதார வளர்ச்சி வளர்ந்திருந்தாலும் கூட இன்று வரை எங்கள் கிராம மக்கள் முன்னோர்கள் மூன்று தலைமுறைகளுக்காக அதை கடைபிடித்து வருகிறோம். மெயினாக என்னன்னு கேட்டால் முன்னோர்கள் எடுத்து வைத்த கட்டுப்பாட்டை நாமும் பின்பற்ற வேண்டும். கட்டுப்பாடோடு ஒற்றுமையோடு அகிம்சையோடு இந்த கிராமம் என்றும் நிலைக்க வேண்டும். அதுக்கு முன்னோர் காட்டிய வழியை பின்பற்ற வேண்டும் என்பதுதான் நோக்கமே தவிர வேறு இதில் செலவழிக்கக்கூடாது, இது கும்பிடக்கூடாது, இது கொண்டாடக்கூடாது என்பது நோக்கம் அல்ல. எல்லோரும் அந்த காலத்தில் விவசாய காலத்தில் வறுமை காலத்தில் நிறுத்தி இருந்தாலும் கூட இன்றைக்கி வசதி வந்திருந்தாலும் கூட பெரியோர்கள் இட்ட எடுக்கப்பட்ட முடிவு நல்ல முடிவு. அதுக்கு கட்டுப்பாடோடு இன்று வரைக்கும் மூன்று தலைமுறைகளாக பின்பற்றுகிறோம். பின்வரும் சந்ததிகளும் பின்பற்ற வேண்டும் என விரும்புகிறோம், நம்புகிறோம்.
இப்போ தொடர்ச்சியாக வந்து நம்ம ஊர் கட்டுப்பாடு போட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தொரு ஆண்டுமாக கொண்டாடாமல் இருக்கோம். இப்போ உள்ள தலைமுறையினர் வந்து தீபாவளி பண்டிகை கொண்டாடலாமா அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டிருக்காங்களா?
ஆமாம், வணக்கம். நான் மா சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வட்டம் மாம்பட்டி ஊராட்சி மாம்பட்டி கிராமம். மாம்பட்டி கிராமத்தில் மாம்பட்டியை தலைமை தலைமையாக கொண்ட பதிமூன்று கிராமங்கள் சிற்றூர்கள் இருக்குது. அதில் மாம்பட்டி, ஒப்பிலான்பட்டி, தும்பப்பட்டி, சந்திரப்பட்டி, வளையப்பட்டி, கிளுகிழுப்பப்பட்டி, இடையப்பட்டி, தோப்புப்பட்டி.
இல்லை, அதாவது தொடர்ச்சியா வந்து கொண்டாடாம கொண்டாடாம இருக்கீங்கல்ல, அப்ப வந்து இளைஞர்கள் வந்து நம்மள்ட்ட கொண்டாடணும்னு சொல்லி கேட்டிருக்காங்களான்னு கேட்குறேன்.
இளைஞர்கள் கேட்குறாங்க. அதை பெரியவர்கள் என்ன செய்து வர்றோமோ அதையே பின்பற்றி இளைஞர்களும் அதை பின்பற்றி வர்றாங்க. முன்னோர்கள் எடுத்த முடிவு நல்ல முடிவாகத்தான் இருக்கும். அந்த காலகட்டங்களில் விவசாய காலம் ரொம்ப வறுமையான கால கட்டங்கள். ஒரு எழுபத்தோரு வருடங்கிற போது அப்போ உள்ள காலகட்டம் அப்படி. அதனால் விவசாயத்தையே நம்பி வாழ வேண்டிய சூழ்நிலைகள் இருந்த மக்கள்னால அன்றைய காலகட்டம் ரொம்ப வறுமையில் எல்லாரும் ஒற்றுமையாக தீபாவளியை சந்தோஷமாக கொண்டாட முடியாத சூழ்நிலையில் அதை பெரியவர்கள் ஒன்று கூடி எல்லா சமுதாயத்தினரும் மாம்பட்டி கிராமமே பெரியவர்கள் முன்னிலையில் கூட்டம் கூடி அதை இப்படி செய்தால் நல்லா இருக்குமா அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்து செய்ததுனால அதை எல்லாரும் பின்பற்றி வர்றோம். இளைஞர்களும் பிள்ளைகளும் இப்போ உள்ள சந்ததியினரும் அதை பின்பற்றி வர்றாங்க. அதான்.
தொடர்ச்சியாக பார்க்க போனால் இந்த பகுதியை சேர்ந்த புதுமண தம்பதி இருக்காங்க. புதுமண தம்பதி என்றாலே வந்து தலை தீபாவளிக்கு வந்து கொண்டாடுறது வழக்கம். ஒரு புத்து புத்தாடை உடுத்தி வந்து பட்டாசுகள் வெடித்து கோலாகலமாக வந்து அந்த தலை தீபாவளியை கொண்டாடுவாங்க. இந்த புதுமண தம்பதி இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். இப்போ புதுமண தம்பதியாக இருக்கீங்க, பலர் வந்து தலை தீபாவளி கொண்டாடுவாங்க, உங்களுக்கு அந்த ஆசையெல்லாம் இருக்கு இருக்குங்களா?
இல்லை, சின்ன வயசில் மேபி அதெல்லாம் ஆசை இருந்திருக்கலாம், வெடிக்கணும், புது ட்ரெஸ்லாம் போடணும்னு. ஆனால் இப்போ வந்து அது பெரிய செலவை நம்ம குறைச்சிக்கிட்ட ஃபீலிங் தான் இருக்குது. இன்னொன்று பெரிய விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இன்றைக்கி இருக்க நிலமையில அம்மா அப்பா சொல்கிறதே கேட்காத பிள்ளைங்களுக்கு மத்தியில் எங்களுக்கு முகம் தெரியாத முன்னோர்கள் சொல்லிட்டாங்கன்னா அதை நாங்கள் கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இதுதான் எங்கள் ஊரினுடைய பெருமையாகவே நினைக்கிறோம். இந்த கட்டமைப்பும் இந்த ஒழுக்கமும் தான். இந்த ஒழுக்கத்தை விட எங்களுக்கு தலை தீபாவளியோ இந்த பண்டிகையோ பெருசாக தெரியலை.
இப்போ ஊர் கூடி முடிவெடுத்ததை வந்து இவங்க வந்து ஒரு பெருமையாகவே நினைக்கிறாங்க. பெற்றோர்கள் சொல் பேச்சே கேளாத நிலையில முன்னோர்கள் சொன்ன வார்த்தையை வந்து நாங்கள் கட்டுப்படுறோம்னு நினைக்கிறாங்க. ஒரு விஷயத்தை சொல்வது என்பது வந்து சொல்வது வந்து சுலபமாக இருக்கலாம், ஆனால் அதை அதை வந்து க கடை கடைபிடிக்க கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம்தான். அதன்படி வந்து முன்னோர்கள் எடுத்த முடிவை வந்து நாங்கள் கடைபிடிக்கிறோம் அப்படின்னு இந்த கிராம மக்கள் கூறி எழுபத்தி ஒரு ஆண்டு காலமாக தீபாவளி தீபாவளி பண்டிகையை வந்து கொண்டாடாமல் அவர்கள் தவிர்த்து வருவது ஒரு வியப்பையே ஏற்படுத்தி என்று வியப்பையே ஏற்படுத்தியிருக்கு என்றுதான் கூற வேண்டும்.
நன்றி ஷேக் அப்துல்லா, விவரங்களை பகிர்ந்தமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.